It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பண்ண முடியும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறது எல்லாருமே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ திருப்பதி லட்டு சம்மந்தமாக வந்து நிறைய நியூஸஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ரீசெண்டாக மெய்யழகன் படத்தோட தெலுங்கு ப்ரொமோஷனுக்காக வந்து நம்ம karthi அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்குல ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஆங்கர் கேட்ட ஒரு கேள்வி ஒரு விவகாரமாகி இப்போது வந்து Pawan Kalyan அதுக்கு ரியாக்ட் பண்ணி ஒரு மாதிரி கண்டனம் தெரிவித்து, ஸோ இப்போ அதுக்கு வந்து திரும்பவும் karthi அவர்கள் வந்து ஒரு ரிப்ளை மாதிரி வந்து கொடுத்து இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்தது. அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத டக்குன்னு வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெய்யழகன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து ஆங்கர் சும்மா இல்லாமல் வந்து ஃபர்ஸ்ட்டு ஏதோ ஒரு மீமெல்லாம் வந்து போட்டு காட்டுறாங்க. ஸோ karthiயோட ஃபேமஸான டைலாக் வந்து கண்ணா லட்டு திங்க ஆசையா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக்கு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த லட்டு பற்றி வந்து ஆங்கர் வந்து நம்ம karthiக்கிட்ட வந்து கேட்க அதுக்கு வந்து karthi வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு லட்டு பற்றி வந்து பேச வேணாம், அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான டாபிக் அப்படிங்கிற மாதிரி வந்து சிரிச்சிட்டே வந்து சொல்கிறாரு. உடனே வந்து ஆங்கர் சும்மா இல்லாமல் சரி நம்ம மோத்திச்சூர் லட்டு பற்றி வந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து karthi இருந்துட்டு வந்து வேணாம் லட்டு பற்றி பேசவே வேணாம், லட்டு டாப்பிக்கே நோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா Pawan Kalyan வந்து பார்த்துட்டு அவர் செம்ம கடுப்பாகி அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் கூட ஒரு ரீசெண்டாக ஒரு மூவி ஃபங்க்ஷனில் பார்த்தேன், அதில் வந்து லட்டை வச்சு காமெடி பண்ணுறீங்க, ஜோக் பண்ணிகிட்ருக்கீங்க, ஸோ நான் வந்து ஒரு ஆஸ் ஆக்டராக எல்லாரையும் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், பட் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஜோக் பண்ணி பேசுகிறது அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு மாதிரி கண்டனம் தெரிவித்து பேசியிருந்தார். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம karthi அவர்கள் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து Pawan Kalyan சார் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன், அந்த இடத்துல வந்து சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நடந்துருச்சு, அதே மாதிரி நானும் வந்து ஒரு கடவுளோட பக்தனாக வந்து கண்டிப்பாக வந்து நான் எல்லா விஷயங்களையும் வந்து நானும் வந்து பின்பற்றுறேன், ஸோ எனக்கும் அதை மேலே மரியாதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அவர் பண்ணாத ஒரு தப்புக்கு அவர் சாரி கேட்ட மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆங்கர் தான் வந்து பார்த்திங்கன்னா karthi அதை பற்றி பேசவே வந்து விருப்பம் இல்லாமல் தான் வந்து அவங்க இருந்திருப்பார். பட் ஆங்கர் தான் திரும்ப திரும்ப கேட்க கேட்க அதை வந்து karthi சொல்லி இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த ஒரு மேட்ரு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.